ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமோச்சிந்தியாத்புதாக்லிஷ்டஞானவைராக்கியராசயே நாதாய முனையே அகாத பகவத் பக்தி சிந்தவே. ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக இந்த பூவுலகத்திலே திருஅவதாரம் செய்தவர் சுவாமி நாதமுனிகள். இன்றைக்கு 1201 ஆண்டுகளுக்கு முன்பாக காட்டுமன்னார் கோயில் என்னும் அற்புதமான திவ்ய க்ஷேத்திரத்திலே சுவாமி நாதமுனிகள் திருஅவதாரம் செய்தார். அதைத்தான் அவருடைய வாழி திருநாம பாசுரத்திலே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அற்புதமாக தெரிவித்தார். ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே. ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று இந்த பூவுலகத்தினுடைய உஜ்ஜீவனத்திற்காக நம் அனைவருடைய நன்மைக்காக சுவாமி நாதமுனிகள் திரு அவதாரம் செய்தார். இவருடைய பிறவிக்கு கர்மம் காரணமல்ல. புண்ணிய பாபரூபமான அந்த கர்மம் அதனுடைய பயனாக இவர் பிறவி எடுக்கவில்லை. மாறாக எம்பெருமானுடைய அருள் கருணை அவருடைய விருப்பத்தினாலேயே இவர் பிறந்திருக்கிறார். இப்போ எம்பெருமானுடைய விருப்பத்தினாலே இவர் பிறந்தபடியினாலே இவருடைய அந்த பிறப்பு என்பது அவதாரம் என்றே கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆச்சாரியர் என்பவர் நிறை எம்பெருமானுடைய ஒரு அவதாரம். எப்படி எம்பெருமான் மத்ஸ்யம் கூர்மம் வராகம்னு பல அவதாரங்களை எடுத்தாரோ அதே போல அந்த எம்பெருமானே ஆச்சாரியனாக அவதரிக்கிறாராம். சாக்ஷான் நாராயணோ தேவஹா கிருத்வா மர்த்தியமயீம் தனூம் ஆச்சாரியஸ்ஸ ஹரிசாக்ஷாத் சரரூபீன சம்சயா என்று பலவிடங்களிலே சாஸ்திரங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சாரியன் என்பவர் நடமாடும் தெய்வம். அந்த எம்பெருமான் பல அவதாரங்களை எடுத்தார். ஆனால் அந்த சமயத்திலெல்லாம் இந்த ஜீவாத்மாக்களை திருத்த முடியாமல் போகவே இந்த ஜீவாத்மாவின் மூலமாகவே ஜீவாத்மாவை திருத்த வேண்டும் என்று கொண்டு சில ஜீவாத்மாக்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடத்திலே தம்முடைய விசேஷமான சக்தி, அந்த ஞானம், அதே போல் எம்பெருமானுடைய அந்த உயர்ந்த அன்பு, அதை வைத்து எம்பெருமான் தாமே அவதரிக்கிறார். ஜீவாத்மா மூலமாக தாம் இந்த உலகத்திலே அவதரிக்கிறார். எம்பெருமான் பரசுராமனாக அவதரித்த சமயத்திலேயே ஒரு ஜீவாத்மாவினிடத்திலே தம்முடைய விசேஷமான சக்தி அதை உட்புகுத்தி அந்த ஜீவாத்மாவை தூண்டி அதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே பிறந்தார், அவதரித்தார். இப்போ அதே போலத்தான் ஆச்சாரியர்கள் ஜீவாத்மாக்கள், அவர்களிடத்தில் எம்பெருமான் பேரன்பு கொண்டு தம்முடைய விசேஷமான சக்தி ஞானம் இதையெல்லாம் வைத்து அந்த ஜீவாத்மாக்களை தூண்டி இந்த உலகத்திலே பிறக்கிறான். ஆக எம்பெருமானே ஆச்சாரியராக அவதரிக்கிறார் என்று கொள்ளலாம். ஆகையினாலே தான் இவ்விடத்திலே ஆனிதனில் அனுடத்தில் சுவாமி நாதமுனிகள் அவதரித்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இதுவே சுவாமி நாதமுனிகளுடைய ஒரு முக்கியமான பெருமை. இந்த வாழித்திருநாம பாசுரத்திலே முதற்கண் இப்படி இந்த பூவுலகத்திலே நாதமுனிகள் அவதரித்திருக்கிறார் என்ற இந்த பெருமையையே முதலிலே தெரிவிக்கிறார். என்ன காரணம்னா இவர்தானே இந்த சம்பிரதாயத்தையே தொடங்கி வைத்தார்.
ஆழ்வார்கள் காலத்துக்கு பின்னர் அந்த ஆழ்வார்களுடைய பெருமைகள் மறைந்தே போயின. அவர்கள் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமைகளும் மறைந்து போயின. அந்த சமயத்திலே ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். அவர்தான் இந்த ஆழ்வார்களுடைய பெருமைகளையும் அவர்களுடைய அருளிச் செயல்கள் திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமைகளையும் நன்கு வெளிப்படுத்தினார். பாரதத்தில் எல்லா இடத்திற்கும் சென்று பிரச்சாரப்படுத்தினார். அத்தனை திவ்ய தேசங்களையும் அதனுடைய பெருமைகளையும் நன்கு வெளிப்படுத்தினார். ஏன்னா அருளிச் செயல்கள் இந்த திவ்ய பிரபந்தங்களாலே பாடல் பெற்ற அந்த ஸ்தலங்கள் அதுதான் திவ்ய தேசங்கள். அதை சுவாமி நாதமுனிகள் தான் நன்கு அனைவருக்கும் உணர்த்தினார், வெளிப்படுத்தினார். ஆக இப்படிப்பட்ட இந்த பெருமைகள் இந்த கைங்கரியங்களையெல்லாம் செய்தவர் சுவாமி நாதமுனிகள். அவர் இந்த பூவுலகத்தில் அவதரிக்க வேண்டுமே, அப்படி அவர் அவதரித்த அந்த சுபமான தினம் ஆனி மாதம் அனுஷ திருநக்ஷத்திரம். ஆகையினாலே அதில் மிகவும் ஈடுபட்டவராய் இப்படிப்பட்ட இந்த தினத்திலே சுவாமி நாதமுனிகள் அவதரித்தாரே. எம்பெருமானும் பற்பல அவதாரங்களை எடுத்தருளினான். ஸ்ரீ வராக ஜெயந்தி, ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி, ஸ்ரீ வாமன ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி என்று அந்த எம்பெருமானுடைய அவதார சுப தினங்களை நன்கு கொண்டாடுகிறோம். ஆனாலும் அதை காட்டிலும் அந்த எம்பெருமானுடைய பெருமைகள் அதை நன்கு நமக்கு எளிமையாக வெளிப்படுத்தின திவ்ய பிரபந்தங்கள் மூலமாக நன்கு எடுத்து உரைத்த ஆழ்வார்கள் அவர்களுடைய அந்த அவதார சுபதினம், அந்த அவதார நன்னாளை நன்கு கொண்டாட வேண்டும். ஆழ்வார்களுடைய அந்த அவதார சுப தினத்தை கொண்டாட வேண்டும்னு சொன்னால் அப்போ ஆழ்வார்களுடைய பெருமைகள் அது நன்கு மனதிலே பட வேண்டும். அதை நாம் நன்கு உணர வேண்டும். ஆழ்வார்களுடைய அந்த அருளிச் செயல்கள், அதற்கிருக்கிற இன்றியமையாத அந்த பெருமைகள், அதை நாம் நன்கு உணர வேண்டும். இப்போ ஆழ்வார்களுடைய ஏற்றம், அருளிச் செயல் ஏற்றம், இந்த இரண்டையும் நன்கு புரிந்து கொண்டால் அப்பொழுதுதான் ஆழ்வார்களிடத்திலே பக்தி ஏற்படும். அதனாலே அந்த ஆழ்வார்களுடைய அந்த அவதார நன்னாளை நன்கு கொண்டாட முடியும். இப்போ அந்த ஆழ்வார்களுடைய பெருமை, அருளிச் செயலுடைய பெருமை, இது நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் அதற்கு தான் ஆச்சாரியர்கள் அவதரித்தார்கள். அந்த ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். மணவாள மாமுனிகள் இதையே நன்கு தெரிவிக்கிறார். தெருளுத்த ஆழ்வார்கள் சீர்மை அறிவாரார், அருளிச் செயலை அறிவாரார், அருள் பெத்த நாதமுனி முதலா நம் தேசிகரை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. ஆழ்வார்கள் தெருளுற்றவர்கள். இந்த பூமி இருள் தருமா ஞாலம், எப்பொழுதும் இந்த சம்சார மண்டலம்ங்கிறது மேல மேலே அறிவின்மையே கொடுத்து கொண்டிருக்கும், அறிவு மழுங்க பண்ணும். அப்படிப்பட்ட இந்த ஸ்தலத்திலே எம்பெருமானாலே அந்த மயர்வு அக்ஞானம் போகி உயர்ந்த ஞானம், பராபதத்திலே நித்திய சூரிகளுக்கு எப்படிப்பட்ட அந்த தெளிந்த ஞானம் இருக்குமோ, பக்தி இருக்குமோ, அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஞானம் பக்தி அதை இந்த பூவுலகத்திலேயே இந்த ஆழ்வார்கள் பெற்றார்கள். இப்போ தெருளுற்ற ஆழ்வார்கள், உயர்ந்த அந்த ஞானம், என்மதிக்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை என்று திருமழிசை ஆழ்வார் தெரிவிக்கிறார். அவருடைய ஞானம் எப்படிப்பட்டதுன்னா, அந்த நித்தியசூரிகள் அத்தனை பேருடைய ஞானத்தையும் ஒன்றாகச் சேர்த்தாலும் அதை காட்டிலும் சிறப்பு கொண்டிருக்கிற ஞானம். எம்பெருமானாலே நேரே மயர்வு போகி இப்போ அந்த ஞான பக்திகளை இவர் பெற்றிருக்கிறார் அல்லவா. இதை போலே தான் அத்தனை ஆழ்வார்களுடைய அந்த சிறப்பான ஞானம், அவர்களுடைய அந்த பக்தி. ஆக தெருளுத்த ஆழ்வார்கள், அந்த ஆழ்வார்களுக்குன்னு இருக்கிற அந்த சீர்மை பெருமைகளை யார் நன்கு புரிந்து கொள்ளுவார்கள்? அதே போல் அந்த ஆழ்வார்கள் அருள் செய்திருக்கிற அருளிச் செயல், எம்பெருமானுடைய அருளாலே இவர்கள் அந்த எம்பெருமானை அனுபவித்து உயர்ந்த அந்த ஆனந்தத்தை அற்புதமான பாசுரங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போது அந்த ஆனந்தத்தையே நன்கு பாசுரங்களாக வெளியிட்டிருக்கிற இந்த திவ்ய பிரபந்தங்கள், இதனுடைய பெருமை, இதற்கு இருக்கிற அந்த உயர்த்தி இதெல்லாம் யாருக்கு நன்கு புரியும்னா, அருள் பெத்த நாதமுனி முதலா நம் தேசிகரை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. இந்த மனமே ரொம்ப தாழ்ந்த மனமே, ஏன் எங்கெங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய்? நம்முடைய ஆச்சாரியர்கள் நாதமுனி முதலான நம்முடைய அத்தனை பூர்வாச்சாரியர்களும் இந்த ஆழ்வார்களுடைய பெருமைகளையும் அருளிச் செயல்கள் அதனுடைய ஏற்றத்தையும் நன்கு தெரிந்து கொண்டிருப்பவர்கள், நன்கு உணர்ந்திருப்பவர்கள். அந்த ஆச்சாரியர்களுக்கு எது பெருமைனா அருள் பெற்றவர்கள், எம்பெருமானாலே நன்கு அருளப் பெற்றவர்கள். அதற்கு மேலே இந்த ஆச்சாரியர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆச்சாரியராலேயே நன்கு அனுகிரகிக்கப்பட்டவர்கள். இப்போ ஆழ்வார்களுக்கு என்ன ஏற்றம்னா, எம்பெருமானாலே மயர்வு அஜ்ஞானம் போகி ஞானம் பக்தி கைவரப்பெற்றவர்கள். ஆச்சாரியர்கள் தங்கள் தங்கள் ஆச்சாரியராலே தங்களுக்கு இருக்கிற அந்த அஜ்ஞானம் போகி ஞானம் பக்தி கைவரப்பெற்றவர்கள். அப்போ ஆச்சாரியர்கள் என்பவர்கள் ஆச்சாரியர் மூலமாகவே அருளை பெற்றவர்கள். ஆழ்வார்களை காட்டிலும் ஆச்சாரியர்களுக்கு இதுவே பெருமை. அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியரான சுவாமி நாதமுனிகள் சுவாமி நம்மாழ்வாரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றார். ஆக நம்மாழ்வாருடைய அருள் பெற்ற நாதமுனி என்று கொள்ளலாம். சுவாமி நம்மாழ்வார் மூலமாகத்தானே அர்த்த விசேஷங்களையெல்லாம் நன்கு பெற்றார் நாதமுனிகள். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமற இன்பொருள் அருள் கொண்டாயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே என்று மதுரகவியாழ்வார் சுவாமி நம்மாழ்வாரை அற்புதமாக கொண்டாடி தெரிவிக்கிறார். கண்ணனம்பெருமான் அற்புதமாக அந்த மறைகள் சாஸ்திரங்களையெல்லாம் வெளியிட்டருளினான். அந்த கண்ணனம்பெருமானுடைய அருள் பெற்ற சுவாமி நம்மாழ்வார் அந்த சாஸ்திரங்களுடைய சாரமான அர்த்தத்தை இனிய தமிழ் பாசுரங்களாக அற்புதமாக திருவாய்மொழி முதலான அந்த 4 திவ்ய பிரபந்தங்களிலே அற்புதமாக வெளியிட்டருளினார். இப்போ அது சுவாமி நம்மாழ்வாருக்கு இருக்கிற ஏற்றம், பெருமானுடைய அருளை பெற்று இந்த திவ்ய பிரபந்தங்களை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வாருடைய அருளை பெற்ற சுவாமி நாதமுனிகள் அந்த திவ்ய பிரபந்தங்களுடைய அந்த பொருள், அதனுடைய அந்த இனிமை, அதையெல்லாம் நன்கு உணரப்பெற்றவராய் இப்போ இதுதான் இந்த கலியுகத்திலே அனைவருக்கும் எளிய வழி. இந்த திவ்ய பிரபந்தங்களை அனுபவிப்பது, இதன் மூலமாகத்தான் எம்பெருமானை நன்கு அனுபவிக்க முடியும் என்னும் இந்த விஷயங்களை எல்லாம் ரொம்ப அற்புதமாக அனைவருக்கும் வெளிப்படுத்தினார். ஆக அருள்வெத்த நாதமுனி என்று சுவாமி நம்மாழ்வாருடைய அருளை பெற்று அதன் மூலமாகவே இந்த உலகத்திற்கு உயர்ந்த ஞானத்தை வழங்கினார் சுவாமி நாதமுனிகள். அப்படிப்பட்ட நாதமுனிகள் என்று அவதரித்தார்னா அது ஆனி மாதம் திரு அனுஷ நட்சத்திரத்தன்று தானே அவதரித்திருக்கிறார். ஆகையினால்தான் இந்த நாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த வாழித்திருநாம பாசுரத்திலே முதற்கண் இதையே பெருமையாக தெரிவிக்கிறார். ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே. சுவாமி நாதமுனிகள் இப்படி அவதரித்து நம்மாழ்வாரை சந்தித்து இந்த திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் பெறப்போகிறார் என்பது புராணங்களிலேயே கூறப்பட்டிருக்கிறது என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். கலியுகத்திலே ஆழ்வார்கள் அவதரித்து எம்பெருமான் விஷயமான பக்தியை நன்கு பிரச்சாரம் செய்வார்கள். திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் அருளி செய்து அதன் மூலமாக அனைவரிடத்திலையும் இந்த பக்தி தழைத்தோங்கும்படி செய்வார்கள் என்று ஸ்ரீமத் பாகவதம் முதலான அந்த புராணங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குவச்சித் குவச்சித் மகாபாகாஹா தாமிரபர்ணி நதியத்திர கிருதமாலா பயஸ்வினி என்று அந்தந்த நதிகள், அந்தந்த ஆறுகள், அந்த கரைகளிலே உயர்ந்த வியக்திகள், எம்பெருமானுடைய அருளை பெற்ற திவ்ய சூரிகள், உத்தம புருஷர்கள் அவர்கள் அவதரித்து இந்த எம்பெருமான் விஷயமான அந்த பக்தியை நன்கு தழைத்தோங்கும்படி செய்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சுவாமி ராமானுசருடைய திரு அவதாரத்தை பற்றி யாதவாச்சல மாஹாத்மியம் முதலான அந்த நூல்கள் அந்த புராணங்களிலே நன்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலௌ கஷ்சித் பவிஷ்யதி கலௌ ராமானுஜ ஸ்மிருதஹா என்று அந்த புராணங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி நம்மாழ்வாரும் கலியும் கடும் கண்டு கொன்மின் என்று ராமானுசருடைய அவதாரத்தை பற்றி தெரிவிக்கிறார். அவர் இந்த கலியுகத்தில் அவதரித்து அதனாலே கலியுகத்தினுடைய கொடுமைகளெல்லாம் அடங்கப் போகிறது. எம்பெருமான் விஷயமான அந்த ஞானம் பக்தி அது மலரப்போகிறது. அனைவரும் விஷ்ணு பக்தர்களாகி ஆச்சாரிய சம்பந்தத்தை பெற்று உஜ்ஜீவனம் அடையப் போகிறார்கள் என்று தெரிவிக்கிறார். ஆக ஆழ்வார்கள் அவதரிப்பதை முற்கூட்டியே புராணங்களிலே எப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் சுவாமி ராமானுஜருடைய அவதாரத்தை பற்றி புராணங்களும் அதே போல் ஆழ்வாரும் எப்படி தெரிவித்திருக்கிறாரோ அதே போல் இப்போ சுவாமி நாதமுனிகளுடைய திரு அவதாரத்தை பற்றியும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. விருத்த பாத்ம புராணம் என்கிற அந்த நூலிலே சுவாமி நாதமுனிகளுடைய அவதாரத்தை பற்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ததா கலியுகஸ்ய ஆதௌ வைசாக்கியாம் விஸ்வபாவனஹ விஷ்ணுபக்தி பிரதிஷ்டார்த்தம் சேனேஷோ அவதரிஷ்யதி. ததஹ காலேன மகதா வினஷ்டாம் புவி தத்கிருதிம் நாதநாமா முனிவரஹ யோகஜானாத் அவாப்ஸ்யசி.
கலியுகத்தினுடைய தொடக்கத்திலே விஷ்ணு எம்பெருமானுடைய அந்த ஞானம், எம்பெருமானிடத்திலே பக்தி, இதை இந்த உலகத்திலே நன்கு தழைத்தோங்கச் செய்வதற்காக சேனை முதலியார் விஸ்வக்சேனர் அவருடைய கடாட்சத்தினாலே சுவாமி நம்மாழ்வார் வைகாசி மாதம் விசாக திருநட்சத்திரத்தன்று அவதரிப்பார். அவர் அவதரித்து திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் அருளிச் செய்வார். பின்னர் பல காலம், நீண்ட காலம் ஆன பின்னர் இந்த திவ்ய பிரபந்தங்களெல்லாம் மறைந்தே போய்விடும். அந்த சமயத்திலே நாதநாமா முனிவரஹா, நாதமுனி என்று பெயர் கொண்டிருக்கிற உயர்ந்த ஆச்சாரியர், உத்தம புருஷர், அவர் அவதரித்து யோக ஞானத்தாலே சுவாமி நம்மாழ்வாரை சாட்சாத்கரித்து அவரிடத்திலிருந்து இந்த அர்த்த விசேஷங்களை பெறுவார். சுவாமி நம்மாழ்வார் என்றோ கலியுகத்தினுடைய தொடக்கத்திலே அவதரித்தார். இப்போ 5000 ஆண்டுகளுக்கு முன்னர். நாதமுனிகள் அவதரித்ததோ 1200 ஆண்டுகளுக்கு முன்னர். அப்படி இருப்பினும் இந்த நாதமுனிகள் அந்த நம்மாழ்வாரை தம்முடைய அந்த யோகத்தினாலே மனசை நன்கு ஒருநிலைப்படுத்தி நம்மாழ்வாரிடத்திலேயே ஈடுபட்டு தியானித்து அதனாலேயே நம்மாழ்வாரை சாட்சாத்கரித்து அவருடைய அருளை பெற்று அவரை கண்டு சேவித்து அனுபவித்து அவரிடத்திலிருந்து திவ்ய பிரபந்தங்களை பெற்று மீண்டும் இந்த உலகத்திலே அந்த திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமைகளை நன்கு வெளிப்படுத்தினார். அனைவருக்கும் திவ்ய பிரபந்தங்களை பெற்று கொடுத்திருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட பெருமை நாதமுனிகளுக்கு அமைந்திருக்கிறது. ஆக நாதமுனிகள் எனும் ஆச்சாரியர் அவதரித்து அவர் மூலமாகவே ஆழ்வார்களுடைய பெருமைகள், அருளி செயல்கள், திவ்ய பிரபந்தத்தினுடைய பெருமைகள் வெளிவரப்போகிறது என்பதை புராணமே தெரிவிக்கிறது. ஆக இந்த ஆச்சாரியருடைய அந்த பிறப்பு அவதாரம் ரொம்ப முக்கியமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலே பன்னீராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம் என்னும் நூலிலே இவருடைய அவதாரத்தை பற்றி ஒரு விஷயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கீரசர் எனும் ரிஷி, கும்பசம்பவர் அவர்தான் அகஸ்தியர் எனும் ரிஷி, இப்படி பல ரிஷிகள் ஒன்று கூடி இனி இந்த கலியுகத்திலே திராவிட வேதம், திவ்ய பிரபந்தங்கள் இதனுடைய பெருமைகள் நன்கு வெளிவர வேண்டும். என்ன வடமொழி நூல்கள் அந்த சாஸ்திரங்களை கற்று உணர்ந்து ஞானத்தை பெற்று பக்தியை வளர்த்து கொள்வதுங்கிறது மிகவும் கடினமான ஒரு காலம். இந்த காலத்திலே அந்த உயர்ந்த சாஸ்திரங்களுடைய பெருமைகளையெல்லாம் நன்கு புரிந்து கொள்வது மிகவும் சிரமம். ஆகவே எளிய விதத்திலே ஞானத்தை பெறுவதற்கு வழி திவ்ய பிரபந்தங்கள், திராவிட வேதங்கள். இதனுடைய பெருமையை இந்த உலகத்திலே நன்கு பரவச் செய்ய வேண்டுமே, அதற்கு சிறந்த ஆச்சாரியர்கள் அவதரிக்க வேண்டுமே என்று கவலையுற்று திருமலை திருவேங்கடமலை திருமலை அப்பன் அந்த எம்பெருமானிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு அங்கேயே அந்த எம்பெருமானை வழிபட்டனர். திருவேங்கடமுடையானும் அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு, ரிஷிகளே அஞ்ச வேண்டாம், இதோ வீரநாராயணபுரம் காட்டுமன்னார் கோயில் மன்யுக்ஷேத்திரம் என்னும் அந்த திவ்ய க்ஷேத்திரத்திலே நம்முடைய அடியவர் ஈஸ்வர பட்டாழ்வான் என்பவர் இருக்கிறார். அவருக்கு குமாரராக நம்முடைய நித்திய சூரிகளுக்கு எத்தனை ஞானம் இருக்குமோ, எத்தனை பக்தி இருக்குமோ அதே அளவு அந்த ஞான பக்தி பெருமகளோடு ஒருவரை பிறக்கும்படி அவதரிக்கும்படி செய்யப்போகிறேன். நாதமுனிகள் என்னும் அந்த திருநாமத்தோடு அவர் அவதரித்து இனி இந்த திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமைகளையெல்லாம் அனைவருக்கும் வெளிப்படுத்துவார், கவலை வேண்டாம் என்று தெரிவித்தார். அதை கேட்டுக்கொண்டு அத்தனை பேரும் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த மன்யுக்ஷேத்திரத்தை அடைந்து அங்கு ஈஸ்வர பட்டாழ்வானை சந்தித்து இந்த செய்தியெல்லாம் தெரிவித்தனர். ஈஸ்வர பட்டாழ்வானும் இந்த செய்திகளையெல்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டு அந்த எம்பெருமானுடைய திருவருளை எண்ணி வியந்தார். இனியன் திருக்குறிப்பே என்று அந்த எம்பெருமான் அருளின அந்த வார்த்தை என்று பலிக்கப் போகிறது என்பதையே எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதே வேளையிலே அழகான சோபகிருத்து வருஷத்திலே ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று ஒரு திருக்குமாரர் அவதரித்தார். வைகுந்தத்திலே நித்தியசூரிகளுக்கு நாயகன் ஸ்ரீ விஸ்வக்சேனர். அவருடைய தொண்டர்களுக்குள்ளே பிரதானரானவர் கஜானனர் என்னும் நித்தியசூரி. அந்த நித்தியசூரியை எம்பெருமான் நியமிக்க அந்த நித்தியசூரியினுடைய அருளாலேயே இந்த குழந்தை அவதரித்தார். அகஸ்தியர் முதலான அத்தனை ரிஷிகளும் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஆனந்தத்தோடு வந்து அந்த குழந்தையை கட்டாட்சித்தனர். எம்பெருமானுடைய திருவருள் நன்கு பலித்ததே என்று மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் இந்த குழந்தைக்கு ஈஸ்வர பட்டாழ்வான் ஸ்ரீ ரங்கநாதன் என்ற திருநாமத்தை சாத்தினார். அதுவே பின்னர் ஸ்ரீ ரங்கநாதமுனி என்று மருவியது. தற்பொழுது நாதமுனி என்ற அந்த திருநாமத்தாலே அழைக்கப்படுகிறார். ஆக புராணங்களிலே கூறப்பட்டபடி மேலே எம்பெருமானுடைய அந்த வார்த்தையின்படியும் அற்புதமான ஆனி மாசம் அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று இவ்வாச்சாரியர் அவதரித்து இந்த பூவுலகம் அத்தனை பேருக்குமே நன்மையை செய்திருக்கிறார். ஆகையினாலே இதையே முதற் பெருமையாகச் சொல்லி இந்த வாழ்த்திருநாம பாசுரத்திலே ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் என்று நாதமுனிகளை கொண்டாடி அப்படி அன்று ஒரு நாள் அவதரித்து இந்த திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் வெளியிட்டருளினார். அவருடைய பெருமைகள் ஒரு நாளும் குறைவே இல்லாமல் மேன்மேலே பெருக வேண்டும். இன்னும் பல்நெடுங்காலம் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த ஆச்சாரியருடைய பெருமைகள் இந்த பூமியிலே நன்கு தழைத்து ஓங்கி விளங்கி நிற்க வேண்டும் என்று அந்த பெரும் பாரிப்போடு வாழி வாழின்னு பல்லாண்டு பாடுகிறார். நாமும் அந்த நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.